ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் எடுத்துக்காட்டு 5.10. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 10 மாணவர்களின் எடைகள் கிலோவில் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. 35, 42, 40, 38, 25, 32, 29, 45, 20, 24. அவர்களுடைய எடையின் இடைநிலை அளவை கண்டறியும். ஃபஸ்ட்டு இந்த நம்பர் கலந்து கொடுத்துக்கிறாங்க, நம்ம ஏறு வரிசையில் எழுதணும் இது. அப்போது ஃபஸ்ட்டு பின் வருவனவற்றை ஏறு வரிசையில் அமைக்க, ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து 20, அடுத்தது 24, அடுத்தது 25, அதுக்கப்புறம் 29, அதுக்கப்புறம் 32, 35, 38, 40, 42, 45. அப்போது இது மொத்தம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்போது இங்கு n is equal to 10. அப்போது இது இரட்டைப்படை தானே, 10 என்பது இரட்டைப்படை. அப்போது இரட்டை படை எண். அப்போது இதுக்கு இடைநிலை அளவு தானே கண்டுபிடிக்கணும். அப்போது இடைநிலை எடை is equal to, இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 1/2 n of 2, இங்கே பெரிய ப்ராக்கெட் வரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ராக்கெட் வரும், ஆவது உறுப்பு கூட்டல் n/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. புரிஞ்சுதுங்களா? இந்த ஃபார்முலா வரும். அதுக்கப்புறம் இது 1/2 அப்படியே இருக்கட்டும். n என்னது 10 தானே. இப்போது 10/2 ஆவது உறுப்பு கூட்டல் n என்னது 10/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது இது பாருங்கள், 1 2 2 5 2 10, 1 2 2 5 2 10, 5 1 கூட்டிங்கன்னா இது 6, இது 5. அப்போது 1/2 ஐந்தாவது உறுப்பு கூட்டல் ஆறாவது உறுப்பு. அப்போது அஞ்சாவது உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 1 2 3 4 5. அஞ்சாவது உறுப்பு 32, ஆறாவது 35. இது ரெண்டு கூட்டிட்டு நம்ம ரெண்டால் வகுத்திடணும். அப்போ பாருங்கள், 1/2 ப்ராக்கெட் 32 கூட்டல் 35, இது கிலோகிராமில் சொல்லியிருக்காங்க, அதனால கிலோகிராம். அப்போது 1/2 பெருக்கல் 32 35 நீங்கள் கூட்டினீங்கன்னா 67ன்னு வரும். அப்போ இது கிலோகிராம்.
அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, இதை அடிச்சிங்கன்னா 3 2 6, மறுபடியும் 3 2 6, மீதி 1னா 0 சேர்த்திங்கன்னா 10. அப்போ ஐ ரெண்டு 10. அப்போ 33.5ன்னு வருதுங்களா? அப்போது 33.5 கிலோகிராம். அப்போ இடைநிலை அளவு இதுதான். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா, எனவே இடைநிலை எடை 33.5 கிலோகிராம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 5.10 முடிஞ்சிச்சு.